அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. எந்த வீட்டில் பெருமாள் வழிபாடு முறைப்படி செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பங்குனி மாதத்தின் முதல் தேதியும் இந்த சனிக்கிழமையும் சேர்ந்து இருக்கிறதே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு மாதமாக கருதப்படுது. இதுவே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு பார்க்கும்போது நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அற்புதமான சில சேர்க்கைகள் எல்லாம் வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எட்டு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. அந்த எட்டுங்கிறது இங்கே எங்கே பிரதிபலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையே இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அப்போ வந்து இங்கே அந்த கனெக்ஷன் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஃபார்ம் ஆகிடுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு சுகபோக வாழ்வு வாழணும், ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு வேணும். அப்போ அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அந்த ஆறுங்கிற எண்ணம் இன்னைக்கு வந்துட்டு நமக்கு இந்த தேதியில் அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பதினைந்தாம் தேதியாச்சா, இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடச்சிருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய, அதாவது திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, பணம், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது அது நிச்சயம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஏஞ்சல் நம்பர் தான் த்ரீ சிக்ஸ் நைன். அதுவும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம். மார்ச் மாதம்ங்கிறது மூன்றாவது மாதம். அப்போ இங்கே மூணுங்கிற நம்பர் வந்துடுது. அடுத்ததாக ஆறுங்கிற எண் இன்றைக்கி மார்ச் பதினஞ்சுன்னு வருது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் ஃபைவ்னு போது நமக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடச்சிருது. அடுத்தது ஒன்பதுங்கிற எண்ணு இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதை கூட்டும்போது நமக்கு கிடச்சிருது. அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருது. இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து இன்றைக்கி பயன்படுத்துனீங்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு எப்போதுமே பண கஷ்டம் வராது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஐஸ்வர்யம் பெருகும் என்பது குறித்தும், இன்னைக்கு காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் தானமாக கொடுப்பதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்கும் என்பது குறித்தும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததான் நேற்றே வந்து இன்னொரு வீடியோவில் இன்றைக்கி எப்போ ஒரு வீடியோ பார்த்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மூன்று முறை உச்சரிச்சிங்கன்னாவே போதும், பங்குனி மாதம் முழுவதும் பணமழை பொழியும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த இலை உங்கள் கண்ணில் ஒன்று பட்டாலும் சரி நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். என் பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கு கூட இன்றைக்கி அந்த இலை கிடச்சிச்சின்னா அவங்க பர்ஸில் எப்போதுமே பணம் நிரம்பி வழியும், பணம் மழை பொழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்கள்னே நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பணம் சேருவதற்கான நம்ம நினச்சதை நடத்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். அதே சமயத்தில் ஆன்மீக ரீதியாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும்னே சொல்லலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைவேறாத கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள், பெண்கள், பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு ஏதாவது டைமிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வராக இருக்கிறத காட்டிலும் கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கப்பு இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. இல்லை எங்ககிட்ட அது மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் பிளாஸ்டிக் டம்ளரையோ அல்லது சில்வர் டம்ளரையோ வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க, குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் முக்கியமான ஒரு இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு நாணயம்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரூபாயை வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் நல்லா கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டை பொடியை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க.
எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். இந்த பட்டையினுடைய நறுமணமே நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வாசனை மிகுந்த பொருட்களில் இந்த பட்டை பொடியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். உங்ககிட்ட பட்டை வந்து பவுடராக இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு இதை மிக்சர் ஜாரில் போட்டோ அல்லது இடிக்கல்ல போட்டோ ஓரளவுக்கு பவுடர் மாதிரி வந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் வந்துட்டு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் கவலைகளையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் முன்னாடி வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் கையில் அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி அந்த தண்ணீரினுடைய மேற்புறத்தில் இந்த காசையே பேனாவாக யூஸ் பண்ணி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. த்ரீ சிக்ஸ் நைன் இதை வந்துட்டு எழுதுங்க. இதே தண்ணீர்லேயே என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ பணத்துக்காக தான் எழுதுகிறோம் அப்படிங்கும்போது பணம் அல்லது மணின்னு எழுதுங்க. இப்படி வந்து நீங்கள் எழுதும்போது தண்ணீரில் எழுதுறது பெரும்பாலும் தெரியாது தான். ஆனால் நம்ம என்ன எழுதுகிறோங்கிறது நமக்கும் தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கும் வந்து தெரியும். அதனால் நீங்கள் அந்த நம்பரையும் எழுதுங்க, அந்த வேண்டிய விருப்பத்தையும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி நீங்கள் எழுதிருங்க. எழுதிட்டு இப்போ உங்கள் முன்னாடி அப்படியே அந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த பட்டை பொடி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த பட்டை பொடியை உங்களுடைய இடது கையில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை பயன்படுத்தி தானே நம்ம தண்ணீரில் வந்து எழுதணும். இதே நாணயத்தில் இப்போ இந்த பட்டை பொடிக்கு மேலே நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரையணும். எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் வரையலாம். குறைஞ்சது ஒரு ஆறு முறையாவது வரைகிறது சிறப்பு. ஏன்னா சுக்கிரனுக்குரிய எண்ணுங்கும் போது ஆறு வருது இல்லையா, அதனால் நீங்கள் ஆறு முறை எட்டு முறை இந்த மாதிரி வந்து வரையலாம். ஒவ்வொரு முறை வரையும் போதும் பொறுமையாக வந்து வரைங்க. உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்களுடைய பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து பேங்க்கில் டெபாசிட் ஆகுது, கிரெடிட் ஆகுது, அந்த மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இது வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த வரைஞ்சி முடிச்சுட்டு அது மேலேயே அப்படியே அந்த ஒரு ரூபாவை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த தண்ணீரை எடுத்து உங்களுடைய கோரிக்கை, அதாவது நீங்கள் தண்ணியில் என்ன எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. பொறுமையாக வந்து குடிங்க. எல்லாத்தையும் குடித்து முடித்த பிறகு இப்போ இந்த ஒரு ரூபாயும் பட்டையும் நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்குது இல்லையா, இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்து நின்றுக்கோங்க. ஹாலை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நீங்கள் வெளியில் இருக்கணும், ஆனால் நீங்கள் வந்து ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும். நின்றுட்டு எவ்வளவு ஃபோர்ஸாக இதை ஊத முடியுமோ அவ்வளவு ஃபோர்ஸாக வந்துட்டு இதை நீங்கள் ஊதி விடுங்க.
இப்படி நீங்கள் ஊதும்போது அந்த பட்டை பொடி வந்து நம்மளுடைய ஹாலில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து பரவும். ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு துகள்கள் விழுந்துச்சு அப்படின்னாவே போதும். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் ஒட்டி இருக்கும். இப்போ இந்த நாணயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் எப்போவுமே எடுக்காத மாதிரி, அதாவது இந்த ஒரு மாதம் வரைக்குமாவது நீங்கள் எடுக்காத மாதிரி ஒரு இடத்துல பத்திரமா வந்து நீங்கள் வச்சுருங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து அபரிமிதமான பண வரவு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்துட்டு பண வரவு அப்படிங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்ப முடியாத அளவுக்கு பணம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த மாதம் வேணால் நீங்கள் இதை எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த நாளில் அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.